எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 18ஆம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். சரி, இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்டர்டே Current affairs பார்த்துட்டு போகோம் இல்லையா, அதோட ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். செப்டம்பர் 17ஆம் தேதிக்கான current affairs revision. First question, UNESCO உலக பாரம்பரிய தற்காலிக பட்டியலில் எந்த மாநிலத்தின் திருப்பதி சேர்க்கப்பட்டுள்ளது? Answer option A, Andhra. இந்திய கடற்படையில் INS Aravalli கடற்படை தளம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Answer option B, Gurugram. ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பங்கள் என்னும் பிரச்சார இயக்கம் பிரதமரால் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேசம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2025 ஏப்ரல் 1. இந்தியாவில் 2024ஆம் ஆண்டு எத்தனை கோடி மதிப்பிலான காலணி மற்றும் தோல் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 60,000 கோடி. இஸ்லாமிய சிறுபான்மையின மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பை தொடர தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலம் டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி, 10,000 ரூபாய். வீர் சவார்கர் விளையாட்டு வளாகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Gujarat. Zapad 2025 ராணுவ பயிற்சி கீழ்கண்ட எந்த நாட்டில் நடைபெறுகிறது? Answer option A, Russia. Palar கீழ்கண்ட எந்த மாவட்டத்தின் வழியே செல்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர். உலக நோயாளி பாதுகாப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, செப்டம்பர் 17ஆம் தேதி. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். So 18th September current affairs. First question கவனிங்க. நாட்டின் முதலாவது மித்ரா ஜவுளி பூங்கா அமைக்க எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேச மாநிலம். மத்திய பிரதேச மாநிலத்தில் தார் பகுதியில், தார் அப்படிங்கிற பகுதியில் தான் இப்போ நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மித்ரா ஜவுளி பூங்கா, PM Mitra திட்டத்தின் கீழ் இப்போ மித்ரா ஜவுளி பூங்கா அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். PM Mitra ஜவுளி பூங்கா அப்படிங்கிறது வந்து முதல் பூங்கா வந்து தமிழ்நாட்டில் விருதுநகரில் அமைக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்னன்னா, முதலாவது மித்ரா ஜவுளி பூங்காவை வந்து மத்திய பிரதேசத்துல தார் பகுதியில் அமைக்கிறதுக்கு இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிட்டாங்க. ஸோ இந்தியாவின் முதல் PM Mitra ஜவுளி பூங்காவானது மத்திய பிரதேச மாநிலத்தின் தார் அப்படிங்கிற பகுதியில் அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இதை யார் அடிக்கல் நாட்டியிருக்காங்க அப்படின்னா நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ஸோ PM Mitra அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா Prime Minister's Mega Integrated Textile Zones and Apparel Parks Scheme. இதுதான் வந்து PM Mitra scheme. தமிழ்ல இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பிரதமரின் மாபெரும் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடைகள் திட்டம். ஸோ ஜவுளி தொழிலை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த PM Mitra திட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருப்பாங்க. எந்த இயர்னா 2023 அறிவிச்சிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல நம்ம நாட்டில் ஒரு 7 இடத்துல வந்து PM Mitra ஜவுளி பார்க் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. இப்போ அதுல முதல் ஜவுளி பார்க் அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டிருக்காங்க தார் அப்படிங்கிற பகுதியில். ஸோ 7 இடங்கள் என்னென்னா தமிழ்நாட்டில், அப்புறம் தெலுங்கானா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, இந்த 7 மாநிலங்கள்ல உள்ள 7 இடங்கள்ல வந்து அமைப்பாங்கன்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. அதுல இந்த மத்திய பிரதேசத்துல தார் பகுதியில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல விருதுநகர்ல அமைப்பதாக தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த PM Mitra பூங்கா திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4445 கோடியில 4445 கோடியில செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மதிப்புல 7 இடங்கள்ல 2026 to 27க்குள்ள இந்த டெக்ஸ்டைல் பார்க் அப்படிங்கிறது அமைப்பாங்க. ரீசன் நியூஸ், தமிழ்நாட்டில் PM Mitra பூங்கா விருதுநகர்ல அமைக்கப்பட இருக்கு. 400 கோடி மதிப்பீட்டில் இப்போ ரீசெண்டாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஓசூர்ல வந்து டைட்டல் பார்க் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா அசாம்ல வந்து அமைக்கப்படுது. நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய விளையாட்டு வளாகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ குஜராத் இருக்கு இல்லையா, குஜராத்ல அகமதாபாத்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் இதை ஓபன் பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, ஹைதராபாத் விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் September 17. ஹைதராபாத் விடுதலை தினம் அப்படிங்கிறது செப்டம்பர் 17ஆம் தேதி அனுசரிக்கப்படும் சொல்லிட்டு போன வருஷம் வந்து மத்திய அரசு அறிவிச்சிருப்பாங்க. 2024 இனிமே வந்து செப்டம்பர் 17 ஹைதராபாத் விடுதலை தினமாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு. ஏன் வந்து செப்டம்பர் 17 ஹைதராபாத் விடுதலை தினமாக அறிவிச்சிருப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் போன வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹைதராபாத் அந்த நாள்ல தான் இந்தியாவோட ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்தியா எப்போ சுதந்திரம் அடைந்தது? 1947 ஆகஸ்ட் 15. அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு பகுதியாக ஹைதராபாத் கிடையாது, அங்கே வந்து நிஜாம் ஆட்சி தான் இருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் போலோ அப்படிங்கிற நடவடிக்கையின் மூலமாக ஹைதராபாத் வந்து நிஜாம் ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நம்ம இந்தியாவோட சேர்த்திருப்பாங்க. ஆப்ரேஷன் போலோ அப்படிங்கிற நடவடிக்கை 1948ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையோட ஒரு வெற்றியாக தான் செப்டம்பர் 17ஆம் தேதி ஹைதராபாத் வந்து நம்ம இந்தியாவோட இணைக்கப்பட்டது. ஸோ அந்த நாள் தான் நிஜாம் ஆட்சியிலேருந்து விடுதலை பெற்றது ஹைதராபாத் விடுதலை பெற்ற அந்த செப்டம்பர் 17ஆம் தேதி தான் ஹைதராபாத் விடுதலை தினம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போன வருஷம் 2024 அறிவிச்சிருப்பாங்க.
அறிவிச்சது 2024. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தவர் தான் சர்தார் வல்லபாய் படேல். அவர் தான் நம்ம இந்தியா, இப்போ ஒரு மேப் இருக்கு இல்லையா, இந்தியா மேப்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா, அந்த மேப்பு அதாவது ஒரு 500க்கும் மேற்பட்ட மாகாணங்களை ஒருங்கிணைச்சு ஒரு இந்தியா அப்படிங்கிற மேப் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் தான் சர்தார் வல்லபாய் படேல். அவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன தினமா செலிப்ரேட் பண்றோம், அவருடைய பிறந்த நாள் எப்போ? இது ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து பாருங்க, ஸ்வஸ்த் நாரி சஷக்த் பரிவார் அபியான். இதை நம்ம எஸ்டர்டேவே பார்த்துட்டோம். இப்போ எகைன் வந்து நியூஸ்ல பார்க்கறதுனால எகைன் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது தமிழ்ல ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள் திட்டம். இப்போ பிரதமருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக இந்த ஸ்கீம். ஸோ மத்திய பிரதேசத்துல தார்ல தான் இந்த 2 வார கால பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ அனைத்து சுகாதார நிலையங்களிலுமே மருத்துவ முகாம்கள் நடத்தி அங்கே சுகாதார பரிசோதனைகள் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படும், முக்கியமாக பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும். ஸோ பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சுகாதார சேவைகளை மேம்படுத்துறதுக்காக இந்த ஸ்கீம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்துவாங்க. அதன் மூலமாக பரிசோதனைகள் மேற்கொள்வாங்க. அவங்களுக்கு ஏதாவது சுகாதார பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கான சிகிச்சைகள் வந்து மேற்கொள்வாங்க. அடுத்து சுமன் சகி அப்படிங்கிற ஒரு சேட்பாட் வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது கர்ப்பிணி பெண்கள் ஆலோசனைகளை பெறுவது, விழிப்புணர்வு தகவல்களை பெறுவதற்காக இந்த சுமன் சகி அப்படிங்கிற ஒரு சேட்பாட்டு. மகப்பேறு நிதி உதவி திட்டம், அதாவது பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனான்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம் நேம் பார்ப்போம். 2017 லான்ச் பண்ணியிருப்பாங்க. 19 வயதான கர்ப்பிணி பெண்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவி கொடுக்குறாங்க. 5000 ரூபாய் முதல் குழந்தை பிறப்புக்கு 5000. ரெண்டாவது குழந்தை வந்து பெண் குழந்தையா இருக்கு அப்படின்னா 6000 வந்து கொடுப்பாங்க நிதி உதவி. ஸோ பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தினால இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. இப்போ இது வரைக்கும் இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4.5 கோடிக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் பயனடைந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வங்கி கணக்குல செலுத்துறாங்க இல்லையா இந்த தொகை, இது வரைக்கும் எவ்வளவு செலுத்திருக்காங்கன்னா 19,000 கோடிக்கும் அதிகமான தொகையானது அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்பட்டிருக்கு. இப்போ மத்திய பிரதேசத்துல தார்ல பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் 10 லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்குக்கான நேரடி பண பரிவர்த்தனையை இப்போ பண பரிவர்த்தனையானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் 10 லட்சம் பெண்களுக்கு வங்கி கணக்குக்கு பண பரிவர்த்தனையானது செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த ஸ்கீம்ல. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஈரான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனி இடையே அணுசக்தி ஒப்பந்தமானது எந்த ஆண்டு கையொப்பமானது?
ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. ஸோ ஈரான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுதிட்டே வருது. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பொருளாதார தடைகளை பல்வேறு நாடுகள் விதிச்சிருப்பாங்க. ஸோ அதனால இப்போ நீங்கள் அணு அப்படிங்கிறத நீங்கள் வந்து மின்சாரத்துக்காக தான் பயன்படுத்துறீங்க, எரிசக்திக்காக தான் பயன்படுத்துறீங்க, அணு ஆயுதத்துக்காக நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்றதுக்காக 2015 இந்த ஒப்பந்தம் ஈரான் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பு நாடுகள், ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், இதில் பார்த்தீங்கன்னா 15 நாடுகள் இருக்கும். 5 நாடுகள் தான் பெர்மனன்ட் கண்ட்ரிஸ், அதாவது நிரந்தர நாடுகள். 10 நாடுகள் வந்து நிரந்தரமற்ற நாடுகள். ஸோ ஈரானுக்கும் இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் உள்ள இந்த 5 நிரந்தர நாடுகள் மற்றும் ஜெர்மனிக்கு இடையே வந்து இந்த ஒப்பந்தமானது 2015 கையொப்பமானுச்சு. ஸோ அந்த நிரந்தர 5 நாடுகள் பார்த்தோம் இல்லையா, அதுல ஒரு நாடு அமெரிக்காவும் கூட. ஸோ அமெரிக்க அதிபராக ஒபாமா ஆட்சியில் இருந்த போதுதான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமானது. எதுக்காக இந்த ஒப்பந்தம் கையொப்பமானது அப்படின்னா, ஈரான்ல அணுசக்தி திட்டங்கள் மேற்கொள்றாங்க இல்லையா, அது வந்து அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்காக கிடையாது அப்படிங்கிறத வந்து அதாவது வெளியில சொல்றதுக்கு, அதாவது அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இது வந்து அணு ஆயுதத்துக்காக நான் பண்ணலை அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து ஈரான் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒப்பந்தம் 2015 போட்டிருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள், ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது நீக்கப்படும் அப்படின்னும் அந்த ஒப்பந்தத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒபாமா ஆட்சியில தான் ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருப்பாரு, அவர் இந்த ஒப்பந்தத்திலேருந்து விலகுவதாக அறிவிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம படிப்படியா ஈரான் மீது பொருளாதார தடையும் அமெரிக்கா வந்து விதிச்சிருக்கும். ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரான் நாடு வந்து ஒப்பந்தத்தை மீற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அணு ஆயுதம் தயாரிக்கும் வகையில் யுரேனியத்தை செறிவூட்டுறதை அதிகரிச்சிட்டாங்க. 65% வரைக்கும், சாரி 60% வரைக்கும் அவங்க யுரேனியத்தை வந்து செறிவூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக கூட அமெரிக்கா வந்து ஈரான்ல தாக்குதல் நடத்திருப்பாங்க ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற நடவடிக்கையின் மூலமா. ஸோ அதன்படி ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் நடவடிக்கையின் கீழ் பார்த்தீங்கன்னா ஈரான்ல ஃபோர்டோ, நடான்ஸ் அப்புறம் இஸ்ஃபஹான் ஆகிய பகுதிகளில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கும், 3 முக்கியமான அணுசக்தி மையங்கள் மீது. நான்காவது கேள்வி, சீனாவில் நடைபெற்ற ஸ்பீட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் we Anandkumar dash பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்க பதக்கம். ஸோ சீனால இப்போ ஸ்பீட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டிங்கிறது நடந்திருக்கு. அதுல இந்தியாவுடைய ஆனந்த்குமார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதுல கோல்டு வின் பண்ணியிருக்காரு. இந்த போட்டியில தங்கம் வென்ற முதல் இந்தியர் வந்து ஆனந்த்குமார்.
ஸோ இப்போது சீனாவில் பெய்டாஹே அப்படிங்கிற நகரத்தில் ஸ்பீடு ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டி நடந்திருக்கு. அதில் ஆடவருக்கான 1000 மீட்டர் ஸ்பிரிண்ட் பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் ஆனந்த் குமார் வந்து 1 நிமிஷம் 24 924 வினாடிகளில் இலக்கை எட்டி தங்கப்பதக்கம் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அடுத்து அதே போட்டியில் ஜூனியர் ஆடவருக்கான 1000 மீட்டர் ஸ்பிரிண்ட் பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் கிரீஷ் சர்மா வந்து 1 நிமிஷம் 29 296 வினாடிகளில் இலக்கை எட்டி தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ரீசன் நியூஸ், சர்வதேச வீஸ்லா மேனியக் நினைவு தடகள போட்டியில நம்ம இந்திய ஈட்டியர்கள் வீராங்கனை அன்னு ராணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டியில இந்தியாவுடைய ரமேஷ் புதிகால் வந்து முதன்முறையாக வெண்கலம் வின் பண்ணியிருக்காரு. ஹங்கேரியில் நடைபெற்ற கிராண்ட் ஃப்ரீ தடகள போட்டியில ஆடவருக்கான 3000 மீட்டர் ஓட்டத்துல குல்வீர் சிங் பார்த்தீங்கன்னா தேசிய சாதனையை முறியடிச்சிருக்காரு, அவரோட தேசிய சாதனையை. அடுத்து சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில சேலஞ்சர்ஸ் பிரிவில் இந்திய வீரர் எம் பிரணேஷ் வந்து சாம்பியனா இருக்காரு. ஐந்தாவது கேள்வி, வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் எங்கு நடைபெறும் தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? Answer option B, Bihar. இப்போ நம்ம ஓட் போறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த இவிஎம் அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல வந்து அந்த சின்னம், அந்த வேட்பாளரோட பிக்சர் வந்து இருக்கும், அவருடைய புகைப்படமானது இருக்கும். அது என்ன கலர்ல இருக்கும்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த வருஷம் பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த சட்டப்பேரவை தேர்தலில் வந்து இப்போ அந்த போட்டோ இருக்குல்லையா, வேட்பாளருடைய போட்டோ, அது இனிமே வந்து கலரா இருக்கும், அதாவது வண்ண புகைப்படமாக அது வந்து இடம்பெற போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பீகார் எலெக்ஷன்ல தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எல்லா எலெக்ஷன்லுமே இதே மாதிரி வண்ண புகைப்படமானது இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எப்போ மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல வாக்களிக்கிறதுக்காக போகும்போது அந்த வாக்காளர், அதாவது வேட்பாளரோட புகைப்படம் வந்து எப்போ இடம்பெற்றது அப்படின்னா 2015 தான் வேட்பாளர்களுடைய கருப்பு வெள்ளை பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படம்ங்கிறது வச்சிருப்பாங்க. இப்போ அதை இம்ப்ரூவ் பண்ணி இந்த எலெக்ஷன் 2025 பீகார் எலெக்ஷன்லேருந்து இனிமே என்ன பண்ண போறாங்க, அதை கலர் பிக்சரா மாற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படம் தெளிவா தெரியுற மாதிரி கொஞ்சம் பெரிய அளவுலயும் அந்த பிக்சரை வைக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா யாருக்கு ஓட் பண்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சின்னம் மட்டுமே வச்சு நிறைய பேரால கண்டுபிடிக்க முடியல, கன்ஃபியூஸ் ஆகுறதுனால இந்த மாதிரி புகைப்படம் வைக்கக்கூடிய ஒரு முறையானது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்காக இந்த வண்ண புகைப்படம் இடம்பெறுவதற்காக பார்த்தீங்கன்னா 1961 தேர்தல் நடத்தை விதிகளின் பிரிவு 49B கீழ் உள்ள வழிகாட்டுதல்கள்ல திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
ரீசன்ட் நியூஸ், வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணியானது இப்போ ரீசெண்டாக பீகார்ல மேற்கொண்டிருப்பாங்க. அதில் 65 லட்சம் வாக்காளர்களோட பெயரானது நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். லாஸ்டா எப்போ பீகார்ல திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டதுன்னா 2003. அதுக்கப்புறமா இப்போதான் திருத்த பணி மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து தேர்தல் டைம்ல பாத்தீங்கன்னா வாக்குப்பதிவு நிலவரத்தை லைவா உடனுக்குடனே தெரிவிக்கிறதுக்காக வெளியிடுவதற்காக ECI net அப்படிங்கிற ஒரு ஆப் லான்ச் பண்ண போறதா தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. 2025 வாக்காளர்களுடைய பாலின விகிதம், அதாவது 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படிங்கிற ரேஷியோ பார்த்தீங்கன்னா 954 இருக்கு. ஆறாவது கேள்வி, 50 ஆண்டுகளுக்கு வட்டியில்லாத கடன் உதவி திட்டத்தின் கீழ் எத்தனை மாநிலங்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 22 மாநிலங்கள். ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலங்கள் வந்து அவங்களோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக வட்டியில்லா கடன் வழங்குறதா சொல்லியிருப்பாங்க. எத்தனை வருஷத்துக்குன்னா 50 வருஷத்துக்கு வட்டி இல்லாம அவங்க கடன் கொடுப்பதாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ 22 மாநிலங்கள் கடன் உதவியை பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. 22 மாநிலங்கள் வந்து 3.6 லட்சம் கோடியை கடனா பெற்றிருக்காங்க இந்த 50 ஆண்டுகளுக்கான வட்டியில்லா கடன் திட்டத்தின் கீழ். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்திய தொழில் கூட்டமைப்புடைய வர்த்தக மாநாடு விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. அதில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பாங்க. அப்போ அவங்க பங்கேற்ற போது தான் இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இன்வெஸ்ட் பண்றோம், இப்போ ஒரு இன்வெஸ்ட் இருந்தால் தானே அதுலேருந்து நமக்கு லாபம் வரும். ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் போடல அப்படின்னா அதுலேருந்து நமக்கு லாபம் வராது. ஸோ அதனால இப்போ நமக்கு லாபம் வருது அப்படின்னா அதுல நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். அந்த மாதிரி இந்தியாவுடைய மூலதன முதலீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2013 to 14 நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1.7% இருந்துச்சு. கடந்த நிதியாண்டில் அது ஜிடிபியில் 4.1% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் 2.0, அதாவது அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இது செப்டம்பர் 22 வந்து அமலுக்கு வருது அப்படின்னு. ஏன்னா 4 விகிதங்களில் ஜிஎஸ்டி இப்போ விதிக்கிறாங்க. 5%, 12, அப்புறம் 18, 28%ன்னு. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா இந்த இதில் வந்து 12%ஐயும் 28% நீக்கிட்டு இந்த ரெண்டே ரெண்டு விகிதங்களில் மட்டும்தான் இனிமே வந்து ஜிஎஸ்டி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வரி விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி 12% விதிக்கப்பட்ட 90% பொருட்கள் வந்து 55% கீழே வரப்போகுது. அதே மாதிரி 28%ல வரி வசூலிக்கப்பட்ட பொருட்கள்ல 90% வந்து 18% வரி வரம்புக்குள்ள வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தீங்கு தரக்கூடிய ஆடம்பர பொருட்களுக்கான ஜிஎஸ்டி ஆனது 40% நிர்ணயிச்சிருக்காங்க. இது எப்போ அமலுக்கு வருது இந்த முறை அப்படின்னா செப்டம்பர் 22.
இதனால பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களோட விலையானது அதிகமாக குறையும். அதனால மக்கள் வந்து அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது கேள்வி, உலக அளவில் சிறந்த 100 வணிக கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள கல்வி நிறுவனம் எது? Answer option D, Penn. So இப்போ அமெரிக்காவுடைய கல்வி நிறுவனமான பென் யூனிவர்சிட்டி தான் இப்போ உலக அளவில் சிறந்த 100 வணிக கல்வி நிறுவனங்களுக்கான QS தரவரிசை, அதாவது குவாக்வாரலி சைமன் சொல்லுவோம், லண்டனை பேஸ் பண்ணி இது செயல்படுது. இந்த QS release பண்ண பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. சரி கவனிங்க, உலக அளவில் சிறந்த 100 வணிக கல்லூரி நிறுவனங்களுக்கான பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு IIM, IIM அப்படின்னா இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம், அடுத்து அகமதாபாத் IIM, Kolkata IIM ஆகிய நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. ஸோ யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா? குவாக்வாரலி சைமன்ஸ். உலக உயர்கல்வி நிறுவனங்கள் பகுப்பாய்வு நிறுவனம் தான் குவாக்வாரலி சைமன்ஸ், ஷார்ட்டாக QSன்னு சொல்லுவோம். லண்டனை பேஸ் பண்ணி செயல்படுது இது. ஸோ மொத்தமாக இந்தியாவிலேருந்து முதல் 100 சிறந்த வணிக கல்வி நிறுவனங்கள்ல 14 கல்வி நிறுவனங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ பெங்களூரு IIM பார்த்தீங்கன்னா 52வது இடத்துல இருக்கு. அகமதாபாத் IIM வந்து 56, கொல்கத்தா IIM வந்து 64வது இடத்துல இருக்கு. மொத்தமாக 80 நாடுகளில் உள்ள கல்வி நிறுவனங்கள், ஒரு 390 கல்வி நிறுவனங்கள் ஆய்வு செஞ்சு தான் இந்த பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க QS. இதில் உலக அளவில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்காவுடைய கல்வி நிறுவனம் பென் இருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து ஹார்வர்டு வணிக கல்லூரி, தேர்ட் வந்து MIT Sloan, அடுத்து ஃபோர்த் வந்து ஸ்டான்ஃபோர்டு கிராஜுவேட் வணிக கல்லூரி, ஃபிஃப்த் பிளேஸ்ல HEC Paris அப்படிங்கிற நிறுவனம், பிரான்ஸுடைய நிறுவனம் வந்து இடம்பெற்றிருக்கு. ரீசன் நியூஸ், தேசிய சிறந்த கல்வி நிறுவனங்கள் தரவரிசையில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அதாவது அதிகமான கல்வி நிறுவனங்கள் தேசிய கல்வி நிறுவனங்கள் பட்டியல், அதாவது NIRF ranking release பண்ணாங்க ரீசெண்டான்னு பார்த்தோம் இல்லையா, அதில் மொத்தமாக பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றிருக்கு. ஸோ அதன்படி தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஒட்டுமொத்த பிரிவில் பார்த்தீங்கன்னா சென்னை IIT first பிளேஸை பிடிச்சிருக்கு. சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் வரிசையிலுமே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸு. சிறந்த கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா டாப் 100 கல்லூரிகளில் 33 கல்லூரிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இடம்பெற்றிருக்கு. NIRF ranking நம்ம பார்த்தது. இப்போ எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு வாக்காளர் பட்டியல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2002 மற்றும் 2005. ஸோ தமிழ்நாட்டில் லாஸ்ட்டாக 2001 வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொண்டிருப்பாங்க. அந்த பட்டியலை எப்போ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னா 2002 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, ஜனவரியில் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் என்ன ஆச்சுன்னா ஒரு சில வாக்காளர்களோட பெயரானது இடம்பெறலை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நகரங்களில் உள்ள ஒரு சில தொகுதிகளில் இடம்பெறலைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து 2005 ஒரு சில பெருநகரங்களில் வாக்காளர் பட்டியல் மறுபடியும் திருத்த பணி மேற்கொண்டிருப்பாங்க.
திருத்த பணி மேற்கொண்டு 2005 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால இப்போ முன்னாடி என்ன பார்த்துருப்போம், 2002 அடிப்படையாக வச்சு அதில் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவங்களுக்கு அதாவது அவங்களுடைய ஆவணங்கள்லாம் கொடுத்து ப்ரூவ் பண்ணாதான் வாக்காளர் பட்டியலில் கண்டினியூவாக போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இப்போ 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் மட்டும் இல்லாமல் 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலையும் அடிப்படையாக கொண்டு இப்போ தமிழ்நாட்டில் வாக்காளர் தீவிர திருத்த பணிகளானது இந்த வருஷம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2002, 2005 இந்த 2 ஆண்டுகளுக்கான வாக்காளர் பட்டியலோட அடிப்படையில தான் இப்போ தமிழ்நாட்டில் வாக்காளர் தீவிர திருத்த பணிகளானது மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்டா பீகார்ல வந்து 2003 திருத்த பணி மேற்கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா 22 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வருஷம் பீகார்ல மறுபடியும் தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டு 65 லட்சம் வாக்காளர்களோட பெயரானது அதுல நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ அந்த வாக்காளர்கள் எல்லாமே வந்து ஆதாரையுமே ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருப்பாங்க. 12வது ஆவணமாக நம்மளுடைய ஆதார் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து இன்னொன்று என்னன்னா, இந்த ஆவணம் பார்த்தீங்களா, ஆதார் இருக்கு இல்லையா, இது வந்து குடியுரிமைக்கான ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னும் தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் பத்தி பார்த்தோம்னா 1950 ஜனவரி 25 தொடங்கியிருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் புதுதில்லியில இருக்கு. தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார், இவர் 26வது தலைமை தேர்தல் ஆணையர். இந்திய தேர்தல் ஆணையர்களாக விவேக் ஜோஷி, சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் இருக்காங்க. இங்கு அமைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாரின் சிலையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். ஸோ இனிமேதான் திறக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னையில. ஸோ சென்னையில சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாருடைய சிலையானது இப்போ திறந்து வைக்கப்பட இருக்கு. சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்துல 50 லட்சம் மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்கு வேலுநாச்சியாருடைய சிலை. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க போறாங்க. 10வது கேள்வி, நாட்டின் வேலையின்மை எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 5.1%. நம்ம நாட்டில் இப்போ வேலையின்மைங்கிறது 5.1% குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்றுமதி 6% உயரும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து இப்போ இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு இல்லையா, இதுதான் உலகிலே வந்து விரைவாக எட்டப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருப்பாங்க. தமிழகத்தில் புதிய உலகத்தரம் வாய்ந்த நகரம் எங்கு உருவாக்கப்படுகிறது? ஆன்சர் மதுராந்தகம். ஸோ சென்னை அருகே செங்கல்பட்டு மாவட்டத்தின் மதுராந்தகத்துல தான் தமிழ்நாட்டுல புதிய ஒரு உலகத்தரம் வாய்ந்த நகரமானது உருவாக்கப்படுது. நம்ம ஏற்கனவே தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க, சென்னைக்கு அருகே வந்து ஒரு புதிய உலகத்தரம் வாய்ந்த நகரமானது உருவாக்கப்படும் சொல்லிட்டு. அந்த மாதிரி செங்கல்பட்டுல மதுராந்தகத்துல அந்த உலகத்தரம் வாய்ந்த நகரமானது உருவாக்குறாங்க. எத்தனை ஏக்கர் பரப்பளவுலன்னா 2000 ஏக்கர் பரப்பளவு. ஸோ நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு அனைத்து சேவைகளுமே ஒரே இடத்துல கிடைக்கிற வகையில இந்த நகரம் உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இங்கே ஸ்கூலு, காலேஜு, ப்ரைவேட் கம்பெனி, வீட்டு வசதி, பார்க்ஸு, இந்த வசதிகளோடு இது அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 12வது கேள்வி, இந்தியா எந்த நிறுவனத்திடமிருந்து 114 புதிய ரஃபேல் போர் விமானங்களை வாங்க உள்ளது? Answer option B, Dassault Aviation. So Dassault ஏவியேஷன்ங்கிறது France company. இந்த பிரான்ஸ் கம்பெனிகிட்டேருந்து தான் 114 புதிய ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா வந்து வாங்க போகுது. ஸோ எத்தனை லட்சம் கோடி மதிப்பீட்டில் அப்படின்னா 2 லட்சம் கோடி மதிப்பீட்டில் 114 ரஃபேல் போர் விமானங்கள் இந்திய விமானப்படைக்காக வாங்க போகிறாங்க டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துக்கிட்டேருந்து. அடுத்த ரீசன்ட் நியூஸ், இப்போ இந்திய விமானப்படையில பார்த்தீங்கன்னா MiG-29 21 போர் விமானமானது ஓய்வு பெறுது. இது வந்து ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது. அடுத்து இந்தியாவில் C-130J super Hercules விமானமானது டாடா மற்றும் அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துக்கிட்டேருந்து வாங்குறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து விஸ்வகர்மா ஜெயந்தி September 17 செலிப்ரேட் பண்ணுறோம். இன்றைக்கான Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ குரூப் 2க்காக நம்ம 1000+ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உள்ள ஒன்லைனர் PDF ready பண்ணியிருக்கோம். 200 rupee Tamil Nadu scheme, central government scheme PDF ready பண்ணியிருக்கோம். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 26ஆம் தேதி, இப்போ 20ஆம் தேதி PC batch start ஆகுது. 26 வந்து குரூப் 4க்காக GS batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் கவர் ஆகுற மாதிரி ஃபீஸ் வந்து 500. இப்போது ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா தமிழ் பேட்ச் இதே மந்த் செப்டம்பரில், அதில் ஜாயின் பண்ணவங்க வந்து 400 பே பண்ணி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து Group 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Subscription, current affairs subscription start பண்ணுறோம். ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம மந்த்லி Current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த அப்கமிங் பேட்ச் Current affairs டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், கால் பண்ணி கேட்கலாம். சரி, இப்போது 18th September current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முதலாவது மித்ரா ஜவுளி பூங்கா அமைக்க எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேசம். ஹைதராபாத் விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, September 17. Iran ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனி இடையே அணுசக்தி ஒப்பந்தமானது எந்த ஆண்டு கையொப்பமானது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. சீனாவில் நடைபெற்ற ஸ்பீட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் we Anandkumar dash பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கப்பதக்கம். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் எங்கு நடைபெறும் தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? Answer option B, Bihar.
50 ஆண்டுகளுக்கு வட்டி இல்லாத கடன் உதவி திட்டத்தின் கீழ் எத்தனை மாநிலங்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 22 மாநிலங்களுக்கு. உலக அளவில் சிறந்த 100 வணிக கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள கல்வி நிறுவனம் எது? ஆன்சர் அமெரிக்காவின் பென் கல்வி நிறுவனம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு வாக்காளர் பட்டியல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் 2002 மற்றும் 2005. எங்கு அமைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலுநாச்சியாரின் சிலையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சென்னை திறந்து வைக்க போறாங்க. நாட்டின் வேலையின்மை எத்தனை சதவீதமாக குறைந்துள்ளது? ஆன்சர் 5.1%. தமிழகத்தில் புதிய உலகத்தரம் வாய்ந்த நகரம் எங்கு உருவாக்கப்படுகிறது? Answer option A Madurantakam. India எந்த நிறுவனத்திடமிருந்து 114 புதிய ரஃபேல் போர் விமானங்களை வாங்க உள்ளது? ஆன்சர் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம். இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.